Hi friends, welcome to Sam Sasi channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சாம்பார் தான் செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு மூணு காயும் போட்டு சாம்பார் தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி என்னென்ன காய் எடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் மூணு காயும் போட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சிருக்க வெஜிடபிள்ஸ்லாம் நான் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏன்னா மாங்காய் பெரு பெருசாக போட்டிருக்கேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா மாங்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும், அதனால குழஞ்சிரும் இல்லைங்களா. அதனால நான் பெரு பெருசாக போட்டிருக்கேன். மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் மூணும் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி ரெண்டு எடுத்துருக்கு, கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய், ஏன்னா டேஸ்ட்டுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாம்பாருக்கு தேவையான துவரம் பருப்பு ஒரு கப்பு, பூண்டு, மஞ்சள் தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு அஞ்சு விசில் வேகிற வர வரைக்கும் விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸு ப்ளஸ் வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சாம்பார் வைக்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி எல்லாம் தாளிச்சிக்கலாம். இப்போ நான் ஒரு வடைச்சட்டி வச்சுட்டேன். அதில் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் பார்த்தீங்கன்னா இப்போ சூடாயிடுச்சு. நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பார்த்தீங்கன்னா இப்போ வெடிச்சிட்டு இருக்கு. கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ வந்து கருவேப்பிலையும் ரெண்டு வரமிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். ம் வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்தீங்கன்னா வேக வச்ச பருப்பு எடுத்து கடைஞ்சிக்கலாம். விசில் ஓப்பன் ஆகட்டும், அப்படியே ஓப்பன் பண்ணக்கூடாது. பருப்பு நல்லா குழஞ்சிருச்சு. நம்ம சும்மா மற்ற வச்சு இப்படி ரெண்டு ஆட்டு மட்டும் ஆட்டிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வதங்கினா போதும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு ஆஃப் மினிட்ஸ் வந்து வதங்கட்டும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும்.
ஆத்தி. ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்திக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய்லாம் போட்டு சாம்பார் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டில் வந்து இந்த டேஸ்ட்டில் வந்து அடிச்சுக்கவே முடியாது. மட்டன் சிக்கன் கூட தோற்று போகும். காய் வதங்கிறதுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூனு, மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காயோட நல்லா அந்த மசாலாலாம் இதாகிடுச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பருப்பை எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு எவ்வளோ இருக்குன்னு நம்ம அளவு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொதி வரட்டும், வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேஸ்டியான மாங்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும், தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.